கோவை மக்களுக்கு வணக்கம். வீட்டிலிருந்தே வருமானம் பெற ஓர் அரிய வாய்ப்பு. காளான் வளர்ப்பு பயிற்சி. காளான் வளர்ப்பின் மூலம் நாம் கணிசமான வருமானம் ஈட்ட இது ஒரு நல்ல வாய்ப்பு. கோவை வேளாண் பல்கலை கல்லூரியின் சார்பாக மாதந்தோறும் நடைபெறும் காளான் வளர்ப்பு பயிற்சி பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற உள்ளது. இப்பயிற்சி கட்டணம் வரிகள் உட்பட ரூபாய் 590 வசூலிக்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களுக்கு 042266116 மற்றும் 04226611226 ஆகிய எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இல்லத்தரசிகளுக்கான இந்த அரிய வாய்ப்பினை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவை கோவை மாவட்ட உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்கேனும் பயன்படும். நன்றி, வணக்கம்.